கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஜூலை 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த மாதத்துடைய பலனை தான் பார்க்க போகிறோம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்தில் சனி வக்கரம் பெற்றிருக்கிறது. இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப கவனமாக போகணும். ஆன்லைனில் யாராவது ஃப்ராட்லாம் பண்ணுவாங்க. பேங்க்கில் பணம் கொடுக்குறேன்னு சொல்லி, ஐ மீன் பேங்க் மட்டும் கிடையாது, யாராவது ஒருத்தர் உங்கள் பணத்தை இது பண்ணுறதுக்கான சான்ஸ்லாம் இருக்குது. ஏதோ ஒருத்தர் ஏமாந்தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நம்பி யார் இருந்தீங்களோ அவங்க விட்டு போகிற மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, மீனத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் குரு காம்பினேஷன். பேசிக்கலாக உங்களுக்கு பெரிய சக்ஸஸ், மனசளவில் பயங்கரமான தைரியம் வந்துடும். இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், வீட்டு மேலே குடிபெயர்வது, அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறது, நிறைய பேருக்கு சர்டிஃபிகேட் வரும், பாராட்டு மழை குவியும். டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், எலக்ட்ரானிக்ஸ்லாம் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். ஸோ கலையுலகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பிரம்மாண்டமான ஏற்றம் இருக்கிறது. சூரியன் புதன் சுக்கிரன்னா பேசிக்கலாக அரசியல் பதவிகள் தேடி வரும், கவர்மெண்ட் பதவிகள் தேடி வரும். கவர்மெண்ட் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சூப்பரான டைமிங். இன்ஃபேக்ட் இந்த ஒரு காலகட்டங்களில் குழந்தை பிராப்தம் கூட ஏற்படும் நிறைய பேருக்கு. ஆறாம் இடத்துக்கு புதன் போகிறார். 21ஆம் தேதி ஜூலைக்கு அப்புறம் கண்டிப்பாக ஹோட்டலில் தங்குவீங்க. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். உணவுத்துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். லோன் வாங்கினீங்கன்னா அதை கிளியர் பண்ணுவீங்க. லோன் கிடைக்கக்கூடிய பிராப்தம் கண்டிப்பாக இருக்கிறது. மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கூடிய நபர்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கூடிய நபர்கள், பிபி மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் ஷூட்டப் ஆகக்கூடிய விஷயங்கள் இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரொம்ப டெக்னிக்கலாக பேசி கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது யாரையும். ஏன்னா புதன் ஆறாம் இடத்துக்கு போகும்போது உச்சக்கட்ட டெக்னிக்காலிட்டி, அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகமாக பார்ப்பீங்க. ஸோ பேசிக்கலி வாழ்க்கை துணையோட கொஞ்சம் நட்பில் இருப்பது நல்லது.
மிகப்பெரிய சந்தோஷத்தை பார்க்குறீங்களோ இல்லையோ, நல்ல பண வரவுக்கு திருப்தியாக இருக்கும். சந்தோஷம்னா 75, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனுவை மனசார வணங்குறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகள் அல்லது 12 லக்னங்களில் கூடிய பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கட்டும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.